அதாவது என்னென்னா, பிஸ்னஸில் எத்தனையோ பிரச்சனைகள் வரும். நம்ம வந்து சிசி லோன் வாங்கி தான் பிஸ்னஸ் பண்ணுறோம். அது பண்ணுறதுல வந்து சம்திங் பையர் வந்து ஒரு பிரச்சனை பண்ணி பெரிய ஒரு கம்ப்ளைண்ட், அது அது சாதாரண விஷயத்தை பூதாகரமாக பெரிய பிரச்சனை ஆக்கிட்டாங்க. எனக்கு வந்து நார்மலாக பயங்கர கோபம் வந்துச்சு. என்னுடைய என்கிட்ட என்னுடைய பையர் மேலே ஏகப்பட்ட கோபம். என்ன நம்மளை வந்து சிக்கலில் விட்டுட்டாங்க, அவங்கள விடக்கூடாது அப்படிங்கிற பயங்கரமான கோபம். எப்படியாவது அவங்கள பழி வாங்கணுங்கிற எண்ணம், அவங்க இதிலே மாட்டுட்டோம் நான் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் நான் இருக்கேன். ஆனால் எனக்கு இவ்வளோ பெரிய லாஸ் ஆச்சுன்னா என்ன தான் பண்ணுறதுன்னே தெரியல. ஐயாட்ட வந்து கேட்குறேன் நான். ஐயா அப்போ சொன்னாங்க, இல்லை அவங்களையும் நீங்கள் நண்பராக பாருங்கன்னாங்க. ஐயா எனக்கு இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்காங்க, எப்படிங்க நான் நண்பராக பார்க்கறது? சரி மனசில் வர்றதெல்லாம் தாமா தானே வருது, எனக்கு நண்பராக பார்க்க தோணல, என்ன பண்ணிட்டுன்னு கேட்குறேன். சரி அது வந்து தாமா வர்றது, நீங்கள் அறிவுபூர்வமாக முடிவெடுங்க. அவங்களும் ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிட்டு இருக்காங்க, அதனால தான் அப்படி பண்ணுறாங்கன்னு முடிவெடுங்க. நீங்கள் அறிவுபூர்வமாக முடிவெடுத்தா மட்டும் போதும், அதுக்கு மனசை மாற்றணும்னு முயற்சி பண்ணாதீங்க. மனசு வந்து அவங்க சரியில்லை, அவங்க வந்து நம்ம மிகப்பெரிய தப்பு பண்ணுறாங்கன்னு மனசு காட்டுட்டோம். நீங்கள் அறிவுபூர்வமாக முடிவெடுங்க, அவங்க நல்லவங்க தான், ஏதோ ஃப்ரெண்டு நம்முடைய ஃப்ரெண்டு வேண்டியவங்க முடிவெடுங்க அப்படின்னாரு. சரி நீங்கள் ஐயா சொல்கிறது எல்லாமே எனக்கு என்னை பொறுத்தவரை வேத வாக்கு. ஏன்னா இப்படி ஒரு உண்மையை வந்து இதுவரை யாருமே இவ்வளோ எளிமையாக கொடுத்ததில்லை. அதனால் ஐயா என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய மனநிலை நான் இருக்கக்கூடிய ஆள். ஓகே, நான் அப்போ என்ன பண்ணேன், அவர் நமக்கு வேண்டியவங்க, நம்முடைய நண்பர், அவர் என்ன சிக்கலோ என் மேலே அப்படி வந்து காமிச்சிட்டு இருக்காரு, பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி தௌசண்ட் மீட்டர் ஆர்டர், அது எழுபதாயிரம் மீட்டர் ஆர்டர். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டாயிரம் மீட்டர் ஆர்டர் வருது. இந்த ரெண்டாயிரம் மீட்டர் ஆர்டர் வந்து நான் பண்ணால் மட்டும்தான் நல்லா பண்ண முடியும். ஏன்னா நான் எழுபதாயிரம் மீட்டர் பண்ணியிருக்கேன். இது வேற யாராவது பண்ணாங்கன்னா அந்த ரெசிபி மாறும், கலர் மேட்சிங் வராது, நிறைய சிக்கல் இருக்கு. நான் வந்து இதை இதை வச்சு நான் என்ன பண்ணலாம்னா, இந்த பேமெண்ட்லாம் கிளியர் பண்ணுங்க, இந்த செவன்ட்டி தௌசண்ட் மீட்டர் பண்ணோம் இல்லைங்களா, அதனுடைய பேமெண்ட் ஃபுல்லாக கிளியர் பண்ணுங்க, நான் பண்ணுறேன்னு நான் சொல்லலாம். அப்படி சொன்னா அவங்க ஒன்று எனக்கு கொடுத்தாகணும், அல்லது இன்னொன்று என்ன பண்ணணும், பையர்கிட்ட ஆர்டர் கேன்சல் பண்ணி ஆகணும். இந்த ரெண்டாயிரம் மீட்டர் அந்த ரெண்டாயிரம் மீட்டர் கேன்சல் பண்ணாங்கன்னா பையர்கிட்ட கெட்ட பேர் வரும், ஃபர்தர் ஆர்டர் வராது. இப்படி ஒரு சிக்கல்லாம் இருக்கு. இதை வச்சு நான் என்ன பண்ணலாம், நான் வந்து அப்படி ஒரு எனக்கு இதுக்கான பேமெண்ட் வந்தால் இதை பண்ணுறேன்னு நான் சொல்லலாம். நான் என்ன பண்ணேன், வேண்டியவங்கன்னு பார்க்க ஆரம்பிச்சோன்னா என்ன பண்ணேன், அவங்க என்ன சிக்கலோ தெரியல. இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, எழுபதாயிரம் மீட்டர் பண்ணுறோம்னா ரெண்டாயிரம் மீட்டர் பண்ணுறதுக்கு வந்து அறுபது நாள் எழுபது நாள் சேர்ந்து கொஞ்சம் சேர்ந்தாகும், ப்ரைஸ் இன்க்ரீ இன்க்ரீஸ் ஆகும். எழுபதாயிரம் மீட்டருக்கு ஒரு ரேட்டு பண்ணுறோம் அப்படின்னா டூ தௌசண்ட் மீட்டருங்கிறது சின்ன குவான்டிட்டி தானே, அது வந்து ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் என்ன பண்ணேன்னா, எழுபதாயிரம் மீட்டருக்கு என்ன ப்ரைஸ் கொடுத்தாங்களோ சேம் ப்ரைஸ் நான் பண்ணுறேன். பட் அதை விட அவங்க எமர்ஜென்சி தெரிஞ்சு நான் தேர்ட்டி டேஸில் முடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு நான் வந்து மெயில் போட்டேன். உடனே அவங்களும் பிஓ போட்டு அனுப்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஸ், எப்படி இப்படி ஒரு பதில் போட்டிருக்காங்க இவங்க அப்படின்ட்டு. நான் அதே மாதிரி தேர்ட்டி டேஸில் கம்ப்ளீட் பண்ணி அதை அனுப்புறேன். அந்த எம்டி என்ன நினைச்சது, தீபக்னு அவர் பேர், அவர் என்ன பண்றாரு, நமக்கு ஒரு பெரிய சிக்கல் இருந்தப்ப இவங்க இவ்வளோ பெரிய சால்வ் பண்ணியிருக்காங்கன்னா நமக்கு இவங்க எவ்வளோ வேண்டியவங்க, ஃபர்ஸ்ட் அந்த பேமெண்ட் ஃபுல்லாக ஒரே பேமெண்ட்டாக கிளியர் பண்ணுங்க. நாங்கள் என்னுடைய பிஸ்னஸில் ஒரே payment one point five crore ஒரே செக்காக வந்தது. எனக்கு ஆச்சரியம். அது மட்டும் இல்லை, இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ நான் அந்த அந்த ரெண்டாயிரம் மீட்டர் நான் வேணான்னு விரோதமாக இருந்திருந்தேன்னா விரோதம் அதிகமாக இருக்கும். இப்போ ஐயா வந்து நண்பராக பாருங்கிற அந்த ஒரு இதில் எவ்வளோ பெரிய விஷயம் மாறி இருக்கு பாருங்க. ஏன்னா நம்ம நம்மளை வந்து மற்றவங்க விரோதியாக பார்த்தா கூட நம்ம நண்பராக பார்த்தோம்னா முதல்ல நாம நல்லா இருப்போம், அடுத்து நம்ம நல்லதுதான் செய்வோம், அவங்களும் மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய. ஆனால் பல பேர் என்ன சொல்றாங்க, என்ன அவங்க அப்படி பார்க்கலையே நான் ஏன் பார்க்கணுங்கிறாங்க. எப்பயுமே நம்ம செயல் என்னங்கிறதான் பார்க்கணுமே தவிர அவங்கள நம்ம நிர்பந்தப்படுத்த முடியாது. பட் நம்ம பார்க்கலாம் இல்லையா? ஒரு கண்ணாடி பாத்திரத்தை ஒரு கல்லு மேல விழுந்தாதான் உடையும். அது உங்க கண்ணாடியா கூட இருக்கட்டும். நம்ம ஒரு பஞ்சு மெத்தையா இருந்தோம்னா பிரச்சனை இல்லை, அவங்கள பஞ்சு மெத்தையா இருக்குன்னு சொல்ல முடியாது. நம்முடைய செயலை நம்ம மாத்தினாவே போதும், முதல்ல நாம நல்லா இருப்போம், அடுத்து நம்ம செயல் நல்லா இருக்கும், அவங்களுடைய சைடும் வந்து மாற்றங்கள் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த பத்து கட்டளைகள்ங்கிறது ஒரு வேத வாக்கு. அதனால நம்ம வந்து இதை வேத வாக்கா எடுத்து இதை கடைபிடிச்சாவே போதும். அதுல கூட பாருங்க, இன்னொன்னு சொல்லுவாரு, ஒன்பதா ஒன்பதாவது கட்டளை நினைக்கிறேன். எட்டு கட்டளையை நீங்க என்ன பண்ணணும், கோடா வச்சுக்கணுமே தவிர கோட்டை சோறா வச்சுக்க கூடாதுன்னு. ஏன்னு கேட்டா எட்டு கட்டளையை கரெக்டா ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு ஒரு நோக்கத்துல பண்ணி ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோம்னு வச்சுங்க, அட தப்புன்ட்டுங்கிற கில்ட்டு கூட வேண்டாம். கோடா இருந்துச்சுன்னா எப்போனாலும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்ம நேர்கோட்டுக்கு வந்துடலாம். கொஞ்சம் மாற டைவர்ட் ஆகிறத பத்தி பிரச்சனை இல்லை. ஸோ எந்த வகையிலையுமே நமக்கு கில்ட் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தான் அப்படி ஒரு ஒன்பதாவது கோட்பாடாக அப்படி வச்சிருக்காரு. அந்த வகையில் நம்ம எல்லாருமே மிகப்பெரிய பாக்கியவான்கள். இந்த வகுப்பில் இவ்வளோ தூரம் கலந்துட்டு புரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் ஐயாவும் பேசியிருப்பாங்க நினைக்கிறேன். நான் இன்னும் உரை ஐயா உரையை நான் கேட்கல, மனோகரன் ஐயாவும் பேசியிருப்பாங்க. ஆனால் மனோகரன் ஐயாவுடைய உரைகள் வந்து நான் வேற இந்த இன்னைக்கு நான் கேட்கல, பழைய உரைகள் நிறைய கேட்டிருக்கேன். கேட்கும் போதெல்லாம் என்ன ஆகும்னா, எனக்கு ஒரு உரையை கேட்கும் போதெல்லாம் உற்சாகம் ரொம்ப அதிகமாகும். எனக்கு இந்த இந்த உண்மையை வந்து நான் என்ன இன்னும் யாருக்கு கொடுக்கணும், இன்னும் வாங்க, இன்னும் யாராவது வாங்க. நம்ம வந்து உண்மையில சொல்றேங்க, இது வந்து நம்ம இந்த முகாம் நடத்துறது எல்லாமே வந்து ஒரு பணத்தை முன்னிறுத்தியோ வந்து இதை வந்து ஒரு புகழை முன்னிறுத்தியோ அல்ல. அதாவது இவ்வளவு பெரிய உண்மையை ஐயா வந்து கொடுத்துட்டாரு. இதுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார், எவ்வளவு இழந்திருப்பார், இந்த உண்மையை தரிசிக்கிறதுக்கு எவ்வளவு இழந்திருப்பார். இந்த எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம நம்ம அனுபவிச்சிருக்கோம். எப்படி நம்ம திருப்பி அவர் கொடுக்க போறோம், எந்த வகையில அதை கொடுக்க முடியும், யோசனை பண்ணி பாருங்க. எதை கொடுத்தால் ஈடாகும். ஆனா அவர் ஒன்னே ஒண்ணுதான் கேட்கிறாரு, இது உங்களோட வச்சுக்காதீங்க, உலகம் ஃபுல்லா கொண்டு போங்கன்னு தான் அவர் சொல்றாரு, வேற எதுவுமே அவர் சொல்லல. அவருடைய உரை அது ஒண்ணுதான். ஏன்னா இந்த உண்மையை புரிஞ்சுட்டு அவர் அவரோட நிறுத்தியிருந்தாருன்னா நம்ம இவ்வளவு பேருக்கு வந்திருக்க முடியுமா? உண்மையில வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பிறவிகள் நாம தேடி இருந்தாலும் இதுதான் நம்ம பிறவி பயனை அடைந்ததற்கான அடையாளமே இது ஒண்ணுதான். அது இப்ப இந்த பிறவியில் நம்ம கிடைச்சிருக்கு. இதுக்கு எதுவுமே ஈடு இணை ஆகாது. எது பண்ணலாம் அப்படின்னா அவர் என்ன பண்ணாரோ அதை நாம பண்ணலாம். இந்த எண்ணம் எல்லாத்துக்கும் கொண்டு போறது ஒண்ணுதான் சரியான நிகழ்வா இருக்கும். ரெண்டாயிரத்தி ஏழில் ஐயாவை சந்திச்சோம். ஐயா தெளிவடைந்தது ரெண்டாயிரத்தி ஆறு. மகரிஷியோடு நான் பிரேயர் பண்ணிக்கிட்டது ரெண்டாயிரத்தி ஆறு. நான் ரெண்டாயிரத்தி ஏழுல ஒரு வருஷம் கழிச்சு ஐயாவை சந்திக்கிறேன். ஆனா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய மனைவிக்கு பார்த்தீங்கன்னா வேதாத்திரி மகரிஷி அங்கே போகிறப்ப இருந்து அவங்க ரொம்ப ஈடுபாடாக வருவாங்க, எங்கே போனாலும் வருவாங்க. அவங்க நான் வந்து சொல்லுவேன், இதை இந்த பிரம்மஞான பயிற்சி போ, ஆசிரியர் பயிற்சி போ, இதை படி, இந்த புக்கை படி, மகரிஷி பாருங்க ஜீவகாந்தத்தை தெரிஞ்சிக்க எல்லாம் எல்லாம் சொல்லுவோம். அவங்க எல்லாமே பார்ப்பாங்க. ஐயா கூட ஜாயின் பண்ணோம்னு இவங்க எல்லா உதவிகளும் செய்வாங்க. ஆனால் இவங்களுக்கு புரியவே இல்லை. நானும் வந்து எவ்வளோ விஷயங்கள் சொல்லுவேன். அவங்க வந்து எனக்கு படிக்கிறதுல அதிகமாக ஆர்வம் இல்லை, ஆனால் என் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது, நல்ல விஷயத்தை அவங்க செய்கிறாங்க அப்படிங்கிற நம்பிக்கையினால எனக்கு எல்லா வகையிலும் உதவியாக இருந்தாங்க. ஏன்னா வீட்டில் சப்போர்ட் இருந்தால் தான் என்ன பண்ண முடியும், நம்ம இதை கொண்டு போக முடியும். அந்த வகையில் பெரிய சப்போர்ட் இவங்க எல்லா வகையிலுமே. ஆனால் ஒரு ஒரு ஃபைன் டே, ஒரு ஒரு நாள் இவங்களும் புரிஞ்சிட்டாங்கிறத நான் கண்டுபிடிச்சேன். நான் அது எனக்கு பெரிய மாற்றமாக தெரிஞ்சு. ஆனால் இவங்களுக்கு எப்படி புரிஞ்சிட்டாங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்கு. புக்கு படிக்கல, ஐயாவுடைய உரை நம்ம சும்மா நம்ம பேசிட்டு இருக்கிறத கேட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த திருவிளையாடலில் வரும்ல, சதா நீங்கள் தான் முன்னாடி பேசிகிட்டே இருப்பீங்களே அப்படின்னு, அது மாதிரி நான் பேசிகிட்டு இருக்கிறத கேட்டுகிட்டே இருப்பாங்க எல்லாமே. ஆனால் அதுக்குள்ளார இவங்க எப்படி ஒரு மாற்றம் அடைந்ததுங்கிறத பார்க்கும்போது இந்த மாற்றம் அனைவருக்குமே சாத்தியமான, அது எப்படி அடைஞ்சாங்கிறத நம்ம அவங்களுடைய வாயிலாக கேட்கும்போது நாம் இன்னும் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம்.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் மூன்று நாள் சிறப்பு உயர்நிலை தியான முகாம் டிசம்பர் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணி வரை நடைபெறுகிறது. ஞானத்தில் உயர்நிலை அடைய தியானம் தேவையில்லை. ஆனால் பொருளாதாரம் சார்ந்த புறம் சார்ந்த வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடைய தியானம் தேவை. அதிலும் உடலை வருத்தி கொள்ளாமல் உடலுக்கு சுதந்திரம் கொடுத்து செய்யக்கூடிய தியானம் மிகச் சிறப்பு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஏழு வகையான தியானங்கள் ஸ்ரீ பகவத் ஐயாவால் நேரடியாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அன்றாட வாழ்க்கையில் நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் மோன நிலையில் எதிர்கொள்ளும் வகையில் இந்த தியானங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.